Hi friends, welcome back to my channel. நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம் MMID அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது makkaludan muthalvar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. இதில் வந்து நீங்கள் எது ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இ-சேவை மையம் மூலியமாகவோ இல்லை வருமான வரி கட்டணம், இபி, இந்த மாதிரி நீங்கள் எது ஒன்று பே பண்ணால் 50% வந்து மானியம் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த கேம்ப்பு போட்டால் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த கேம்ப் வந்து ஸ்டார்ட் ஆகுது இன்னையிலேருந்து, அதாவது 18/12/2023 இருந்து 31/12/2023 வரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயுமே அந்தந்த ஏரியா தாலுக் பஞ்சாயத்தில் வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த கேம்ப்பு. எஸ்பெஷலி திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு இந்த 4 டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும் ஜனவரி 2க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மற்றபடி இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த makkaludan muthalvar அப்படின்னு இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஏரியாவில் எங்கே அந்த கேம்ப் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் வித் கேம்ப் இன்சார்ஜோட கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. PDF ஃபார்மேட்டும் ஒன்று தனியாகவே கொடுத்துருக்காங்க. எந்த லொக்கேஷன், பர்டிகுலர் லொக்கேஷன் எங்கவோ அதையும் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன மாதிரியான மனுக்கள் வந்து ஏற்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதிய மின்கட்டண இணைப்பு, மின்கட்டண மாற்றம், பட்டா மாற்றம், அடங்கல் மாற்றம், அதே மாதிரி இ-சேவை மையம் மூலியமாக நீங்கள் பண்ணக்கூடிய அனைத்து விண்ணப்பங்களும், ஓஏபி பென்ஷனுக்கு நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இலவச வீட்டு மனை இல்லை இலவச வீடு தேவைப்படுது இந்த மாதிரியான விண்ணப்பம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், பெண் குழந்தை திருமண உதவி திட்டம், ஓய்வூதிய பென்ஷன் தேவைப்படுது, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தேவையான நிதி உதவி, இது மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அதுவும் வழங்கப்படுது. நீங்கள் கொடுத்துருக்க மனு வந்து 30 நாளில் வந்து உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு உங்களோட ஃபோனுக்கே மெசேஜ் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் போயிட்டு உங்களோட மனுக்களையும் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த MMID நீங்கள் போய் இந்த மனு கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு MMID அப்படின்னு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃப்யூச்சருக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல். அதாவது 50% மானியம் அந்த ஐடி வச்சுருக்கவங்களுக்கு எல்லா விதமான கவர்மெண்ட் பேமெண்ட்ல இருந்தும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் பண்ணல அப்படின்னாலும் இது மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.